யோசுவா 15:16 அதிகாரமும் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரமும் நம்ம இதில் வாசித்தோம். இதுல இருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். யோசுவா 15 நம்ம பார்க்கும்போது அந்த எல்லைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா இதுல ஒரு முக்கியமான இன்சிடென்ட் வருது. இது நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். என்னன்னா, இவர் காலேப் வந்து சொல்றாரு, அந்த மலைநாட்டை வந்து பிடிக்கிறதுக்காக, இந்த மலைநாட்டை யார் பிடிக்கிறானோ அந்த மனிதனுக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா அங்க வந்து ஏனாக்கியர், இந்த மாதிரி பெரிய அந்த நெட்டையான ஒரு ராட்சத தோற்றமுடையவர்கள், அந்த பலமுடையவர்கள்லாம் இருப்பாங்க. இதுல பார்த்துருப்பாரு, இதுல போட்டு பாருங்க, ஜோஷுவா 15:14 அங்கே இருந்த சேசாய், அகிமான், தல்மாய் என்னும் ஏனாக்கின் 3 குமாரரையும் காலேப் துரத்தி விட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஒரு கோலியாத்தே எவ்வளவு பெரிய ஆளுன்னு பார்த்தோம். ஏறக்குறைய இவங்களும் அதே மாதிரிதான் அந்த அந்த அரக்க வம்சத்தை சேர்ந்தவர்கள் போலதான், அந்த ஒரு உயரமா ஆள் அதுவா பயங்கரமா இருப்பாங்க பாருங்களேன். அப்படிப்பட்ட 3 குமாரரையும் காலேப் வந்து 3 பேரையும் வந்து காலேப் துரத்தி விடுறாரு. குமாரன் சொல்லும்போது அவங்க ஓரளவு வாலிபமா தான் இருந்திருக்காங்க, வயதானவர்களா இல்ல. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு பலன் இருந்திருக்கும். 3 பேர்னும் போது அவங்க எந்த அளவுக்கு இதா இருந்திருப்பாங்க. ஆனாலும் அவர்களையும் துரத்தி விட கர்த்தர் பலன் கொடுத்தாருன்றதை நம்ம ஏற்கனவே உள்ள அதிகாரங்களையே நம்ம பார்த்தோம். இதுக்கடுத்து கீரியாத் செப்பேர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அதை வந்து யார் நீங்க பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து என்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் காலேபினுடைய சகோதரனுடைய மகன் கேனாஸ், சகோதரன் கேனாஸோட மகன் ஒத்னியேல் அப்படின்றவரு அதை பிடிக்கிறார். ஆகையால் தன் குமார்த்தியாகிய அக்சாலை அந்த ஒத்னியேலுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல நம்ம பார்க்கிறோம். இதுல நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா இந்த அக்சாள் வந்து ஒரு ஆசீர்வாதத்தை கேட்கிறாங்க. அவள் புறப்படுகையில் என் தகப்பனிடத்துல ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரிடத்துல ஒரு ரெக்வஸ்ட் சொல்லிட்டு அதுக்கடுத்து கழுதையின் மேலிருந்து இறங்கி காலேபை பார்த்து சொல்றாங்க. காலேப் பாக்குறாரு, உனக்கு என்னம்மா வேணும்னு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் தரணும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீங்க, நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அப்பா கொடுக்குறாரு. இந்த இதை நம்ம படிச்சிருப்போம். இதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அக்சாளினுடைய ஞானத்தை பாருங்களேன். அதாவது அப்பா 10 அடி பாஞ்சா குட்டி வந்து 20 அடி பாயின மாதிரி அந்த அக்சாளுடைய ஞானத்தை பாருங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது, அவங்க அப்பா ஒரு லேண்டு கொடுக்குறாரு, அந்த லேண்டு எப்படிப்பட்டது அப்படின்றது அக்சாளுக்கு தெரியுது. இன்றைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்குன்னு நமக்குன்னு ஏதோ ஒரு நிலம் சொந்தமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிலத்தை பத்தி ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியுமா? அதாவது நம்ம இருக்கிற வீட்டை பத்தி வேணா தெரியும், இருக்கிற இடங்களை பத்தி தெரியும். வேற எங்கேயோ ஊர் பக்கம்லாம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ இருக்குதுன்னா அதை பத்தி எங்க இருக்கு, அது எவ்வளவு மெஷர்மெண்ட்ல இருக்கு, அது எப்படிப்பட்ட லேண்டு, அதை எல்லாமே கிளியர் கட்டா நமக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. ஏன்னா எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ ஆனா இவங்க பாருங்களேன், அந்த அக்சாள் எவ்வளவு ஞானம் உள்ளவங்களா இருந்திருக்காங்க. நீங்க எனக்கு ஒரு வறட்சியான நிலம் தந்தீங்க, ஏன் இப்படி தந்தீங்க, எனக்கு மட்டும் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி சண்டை போடல.
ஆனா தான் சொல்ல வேண்டிய கருத்தையும் சொல்றாங்க. ஒரு வறட்சியான நிலத்தை தந்துட்டீங்கப்பா, ஓகே குட், எனக்கு ஒரு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு தர வேண்டும். அப்ப அவங்க திங்க் பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படி நம்ம இனிமே வாழ போகிறோம், நமக்கென்று ஒரு குடும்பம், அப்ப நமக்கு வருகிற ஆசீர்வாதங்கள் எப்படிப்பட்டது, நம்ம எப்படி வாழணும், அந்த குறித்த ஞானம் உள்ளவங்களா அவங்க இருந்திருக்கிறாங்க பாருங்களேன். ஸோ நாமும் கூட இதெல்லாம் ஜென்ஸ் பார்த்துக்குவாங்கப்பா நமக்கு என்ன அப்படின்னு இல்லாதபடி அக்சாளிடமிருந்து இந்த நற்குணங்களை நாமும் கூட கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும்ன மாதிரி ஆசீர்வாதம் தர வேண்டும் சொன்னபோது காலேப் மறுக்கவே இல்லை. நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை வந்து கொடுத்தார். எப்படி கொடுத்தார் பாருங்க. அப்பொழுது அவளுக்கு மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை, நிலம்னு சொல்லல, நிலங்களை கொடுத்தான். அப்போ காலேபே தன்னிடத்துல ஆசீர்வாதத்தை கேட்க விரும்புகிற தன்னுடைய பிள்ளைக்கு இவ்வளவாய் ஆசீர்வாதம் கொடுப்பாரானால், நாம ஆண்டவர் இடத்துல ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நமக்கு கொடுக்காமல் இருப்பாரா? கண்டிப்பா நமக்கு எல்லா நன்மைகளையும் கொடுக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்து நம்ம பார்த்தோம்னா அந்த ஒத்னியேல் குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. அவரும் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. அவ்வளவு தூரம் நல்ல வைராக்கியமா அவங்க எல்லாம் வந்து தேவ பலத்தோடு தான் மாம்சீகமானவர்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த ஒத்னியேல்ட்ட வந்து நம்ம அந்த காரியத்தை குணாதிசயத்தை கற்றுக்கொள்ளலாம். இவர் ஒரு முக்கியமான நியாயாதிபதியா இருந்திருக்கிறார். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலிருந்து நம்ம பார்த்தோம்னா அதுல வந்து போட்டிருக்கு. என்னன்னா, இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது, அதாவது அவங்கள வந்து கூஷான் ரிதாயிம் அப்படின்றவர் வந்து ரொம்ப இது பண்றாரு. அந்த அவருடைய ஆளுகையில ரொம்ப மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. அப்போ வந்து கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை ரட்சிக்கும்படி காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் ஒரு இரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார். எவ்வளவு அழகா அந்த வேர்டு பாருங்களேன், ரட்சகன். இயேசு ரட்சகர், இங்கே ஒத்னியேல்ன்றவர் ஒரு ரட்சகன். அப்போ நம்ம பைபிள்ல வர்ற ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயுமே கிறிஸ்துவின் வெளிப்பாட்டை நம்ம பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். அவர்கள் கிறிஸ்து அல்ல, கிறிஸ்துவை போல ஒரு அந்த குணாதிசயங்களை வந்து அப்பப்ப அவங்க வெளிப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. இவர் பாத்தீங்களா ரட்சகனா இருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு அந்த கூஷான் ரிதாயின்ற அந்த ராஜா அவங்களை கொடுமைப்படுத்திருப்பாருன்னு பாருங்களேன். அப்போ வந்து ஒத்னியேல் என்னும் ஒரு ரட்சகனாக அவர் எழும்புகிறார். எழும்பி அடுத்து 10ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்ததினால், ஆமென், இந்த ஒத்னியேல் மேல் கர்த்தருடைய ஆவி வந்ததினால் அவன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து யுத்தம் பண்ண புறப்பட்டான். கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிதாயீமை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆகையால் அவன் கை கூஷான் ரிதாயீமின் மேல் பலம் கொண்டது. இந்த ஆகையால் தான் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அதுல என்ன போட்டிருக்குன்னா அந்த வசனத்துல, அவன் மேல் கர்த்தருடைய ஆவி வந்திருந்ததினால், வந்ததுனால. அடுத்து வந்து கர்த்தர் மெசொப்பொத்தாமியாவின் ராஜாவாகிய கூஷான் ரிதாயீமை அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்ததினால, அதான் ஆகையால் அவன் கை கூஷான் ரிஷதாயீமின் மேல் பலம் கொண்டது. ஸோ நம்ம மேல கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறவராக இருக்கிறார். அந்த காலத்துல வந்து வந்து போனாரு, அமர்ந்தார். ஆனா இன்றோ உனக்குள்ளே நான் வாசம் பண்ணுகிறேன்னு சொல்றாரு. இதோ வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ள பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு போஜனம் பண்ணுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க ரெண்டு பேரும் அந்த அளவு இன்டிமேட்டா இருப்போம் அப்படின்றதுதான் இல்ல? ஹல்லேலூயா. அவரே போஜனம் இல்ல, வேத வசனம் தான் போஜனம். அந்த போஜனத்தை நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. நாம வந்து கேட்கிற டவுட்டுக்கெல்லாம் கர்த்தர் விளக்கம் அளிப்பார், நம்மை வந்து அழகாய் நடத்துவார். ஸோ அந்த கர்த்தருடைய ஆவியானவர்ன்ற அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆவியானவர் இருந்ததினால தான் கூஷான் ரிஷதாயீமை ஜெயிக்க முடிந்தது. இன்று கூட நம்மை சுற்றி எத்தனை கூஷான் ரிஷதாயீம் இருக்கிறாங்கன்றது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். இவர்களையெல்லாம் நம்ம ஜெயிக்கணும்னா நமக்கு வேண்டியது கர்த்தருடைய ஆவியானவர். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நாமும் கூட தேவ சமூகத்துல அதிக நேரம் செலவழிக்க வேண்டும். தேவனுடைய அந்த பிரசன்னத்தை வந்து விட்டு விலகவே கூடாது. அந்த அபிஷேகத்துலக்குள்ள அப்படியே நம்ம நிலைத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதாவது ஒரு இடத்துல சொல்லுவாரு ஆண்டவர், சொல்லுவாரு, நீங்க வந்து மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒரு ஒரு தேற்றி புத்தி சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லுவாரு. அப்போ அதுல அவங்க கம்பேர் பண்ற விஷயம் என்னன்னா, நீங்கள் அந்த வசனம் தெரிஞ்சவங்க தயவுசெய்து அதை சொல்லுங்க, எங்க இருக்குன்னு தெரியலன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை சொல்லுங்க. நீங்கள் வந்து அந்த மதுபான வெறி கொள்ளாமல் சங்கீதங்களாலும் கீர்த்தனைகளாலும் ஞான பாட்டுகளாலும் ஒருவரை ஒருவர் தேற்றி புத்தி சொல்லுங்கன்னு இன்னும் அழகா வரும். நான் அதை எப்படியோ கொஞ்சம் மாத்திட்டேன். அப்போ வந்து மதுபான வெறியை வந்து இந்த பரிசுத்த ஆவியினால் நிறைந்து அப்படின்னு சங்கீதத்தாலும் கீர்த்தனைகளாலும் வரும்னு நினைக்கிறேன். I think so. அப்போ இங்க ஏன் மதுபானத்தையும் இங்க ஏன் பரிசுத்த ஆவியும் அவங்க சொல்றாங்க? அது அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்துல அந்த 120 பேர் கூடி இருக்கும்போது கூட அவங்க மேல பரிசுத்த ஆவியானவர் வர்றாரு. அவங்க இவர்கள் வந்து அந்நிய பாஷைகளை பேசுறத நம்ம பார்க்கிறோம். அப்போ சுற்றிலும் இருந்த அந்த எல்லா நாடுகளிலும் இருந்த யூதர்களும் வந்தாங்க. அவங்க பார்த்துட்டு இவர்கள் மதுபான வெறியினால இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ஸோ இத எப்படி சொல்லணும்னா டேமரிங் லிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஏன்னா நம்ம அந்நிய பாஷை பேசும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது நம்மளால அமைதியாகவும் இருக்க முடியும். அதே நேரத்துல சில நேரங்கள்ல நம்ம அந்நிய பாஷைகளை நம்ம பேசி ஆண்டவரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். நம் உள்ளான மனிதன் பலப்படுவதற்கும் அது ஏதுவாக அமைகிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை வந்து இப்படி கம்பேர் பண்றாங்க பாருங்களேன். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மதுபானம் பண்ணுகிறவங்கனால கிளியரா பேச முடியாதுல்ல. அதே மாதிரிதான் நம்ம வந்து அந்நிய பாஷை பேசும்போது கூட அந்த வார்த்தைகள் வந்து அது வந்து பரலோக பாஷை, அதனால அந்த வார்த்தையினுடைய அர்த்தங்கள் புரியாததுனால அதை வந்து அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. மற்றபடி மதுபானத்துக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அது மாதிரி இன்னொரு இடத்துல பவுல் சொல்றாருன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்து மதுபான வெறி கொள்ளாமல் பரிசுத்தாவினால் நிறைந்து அப்படின்னு வரும். அப்போ எதுக்காக அப்படி சொல்லப்பட்டிருக்குதுன்னா, அந்த மதுபானம் பண்ணுகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில எழுந்த உடனே போயிடுவாங்க அந்த இதுக்கு, டாஸ்மாக்கு அந்த மாதிரி இதெல்லாம் போறதை பார்க்குறோம். அது ரொம்ப மனசுக்கு வேதனையா ஒரு காரியமா இருக்கு. போறாங்க. போயிட்டு என்ன நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 பாட்டிலை எடுத்து வாங்கி வச்சுக்குவாங்க பேக்குள்ள. கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா இந்த காலையில அவங்க பயன்படுத்தின அந்த மதுபானத்தினுடைய அந்த அந்த ஒரு இது, அந்த ஒரு ஸ்டிமுலஸ், அந்த ஒரு மயக்கம் வந்து குறையும் போது மறுபடியும் அவங்க அதை எடுத்து குடிப்பாங்க. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்த அப்புறம் சாயங்காலம் வேலையிலேருந்து வீட்டுக்கு போகும்போது அப்பையும் ஒரு இது பண்ணிட்டு மறுபடியுமா பேக்குள்ள வாங்கி வச்சுட்டு போகிறத நம்ம பார்க்குறோம்ல. சம்டைம்ஸ் கடைக்கு வர முடியலன்னா வீட்லேயே அவங்க பயன்படுத்துகிற காரியங்களை பார்க்குறோம். ஏன்னா அந்த மயக்கத்திலிருந்து வெளியில வருவதங்களுக்கு வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு பிரியமே இருக்காது. ஸோ மறுபடியும் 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 அவங்க அப்படியே வந்து அவங்க அடிக்ட் ஆகுறத நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து அப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க. ஆனா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கோம்? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக. அந்த பரிசுத்த ஆவியின் பலன் குன்றாதபடி நீ பார்த்துக்கோ அப்படின்றத வந்து இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையினாலே நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். ஸோ வந்து அந்த பரிசுத்த ஆவியானவர் குறையிறது நமக்கே தெரியும், அந்த பலன் குறையிறது நமக்கு தெரியும். நம்ம யார்ட்டையாவது கோபமா பேசும்போது, நம்ம சண்டை போடும்போது, இல்லைன்னா எரிச்சலா பேசும்போது, இல்லைன்னா யாரை பத்தியாவது நம்ம சரி அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதையாவது அவங்க யாரை பத்தியாவது நம்ம இது பண்ணும்போது, இல்லைன்னா நம்ம சூழ்நிலைகள் நிமித்தமாக நம்ம பேசுகிற செயல்படுகிற சில காரியங்கள், இல்லைன்னா சில நேரத்துல ஏமாத்திடுவோம், பொய் சொல்லிடுவோம், ஏதோ ஒண்ணு பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த நம்மை விட்டு ஒரு தேவ சமாதானமும் அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலனும் அப்படியே இல்லாமல் போகிறது, அப்படி குறைஞ்சு போய் அப்படி ஒரு மாதிரி மனசே கஷ்டமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள வர்ற காரணம் என்ன? தேவையில்லாத காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம சிந்திக்கிறோம். அல்லேலூயா. எனக்கு கூட எங்க அம்மா இறந்த காரியங்கள் அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து அப்படியே ரொம்ப சில நேரம் அப்படியே அழுகிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் நேரமாவது பேசணும் போல இருக்கு, அம்மா வாய்ஸ் கேட்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆகும் பார்த்தீங்களா. அப்படியே போயிட்டே இருக்குமா. உடனே இல்லை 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 இல்லை, அவங்க கரெக்டான இடத்துக்கு கரெக்டாக போயிட்டாங்க, நம்ம அந்த இடத்துக்கு போகணும், அதை அந்த பந்தய பொருளை விடக்கூடாது, பரலோகன்ற பந்தய பொருளை விடக்கூடாது. நான் இப்போ அப்படி இதானேனா லோ ஹார்ட்டட் ஆனேன்னா நம்ம இன்னும் வந்து பலவீனப்படுவோம். நம்ம ஆத்மா வந்து அப்படியே down and down and down and டவுன்லேயே போயிடும். இன்னும் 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 பல காரியங்கள் வந்து நம்ம அப்படியே மூடிரும், புதக்குழியில போட்ட மாதிரி மூடிரும். நோ நோ நோ, நான் அப்படி சிந்திக்கக்கூடாது, எங்கள் அம்மா நல்லவங்க, நல்லா வாழ்ந்தாங்க, நானும் அது மாதிரி வாழணும். ஸோ அப்படி சொல்லிட்டு பாசிட்டிவாக இது வந்து நமக்கு வந்து கர்த்தர் ஹெல்ப் பண்ணுவார். அந்த டைமுக்கு அந்த கயரை பிடிச்சி நம்ம ஏறி வந்துடணும். ஏறி வந்துட்டோம்னா அந்த இதுக்குள்ள குழிக்குள்ள நம்ம உள்ள மாட்டோம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கயரே வேணாம், எங்கள் மம்மி தான் வேணும்னு சொல்லிட்டு அம்மாவை குறித்த சிந்தனைக்குள்ள நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அழுது அழுது அது என்ன வீடே அழுக வச்சிருவோம் இல்லை. ஸோ சாரி, ஏதோ சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்படி நம்மை விழ வைக்கக்கூடிய காரியங்கள், நம்மளை இன்னும் இன்னும் வேதனைப்படுத்த கஷ்டப்படுத்தக்கூடிய காரியங்கள்லாம் நிறைய விஷயங்கள் சுத்தி சுத்தி இருக்கு. ஆனா அதெல்லாம் நம்ம பார்க்காம பரிசுத்த ஆவியானவர் பலத்தினால நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கணும். ஆண்டவரே என்னை நிரப்புங்க, ஆண்டவரே என்னை நிரப்புங்க, என் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பலனை கேட்டு பெற்றுக்கொண்டே இருக்கணும். அதுலேயும் முக்கியமா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்முடைய கண்களை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே என் கண்களை பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய காதுகள் ரெண்டையும் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன். நீங்க கவனிச்சிருக்கீங்களா, சில சத்தங்கள் நமக்கு கேட்கும். அதாவது சில விஷயங்கள் வந்து அப்படியே அன்னைக்கு அவங்க நம்ம பேசுனது அவங்க வாய்ஸோட சேர்ந்து நம்ம அந்த குரலோட சேர்ந்து நமக்கு எதிரொலிச்சு எதிரொலிச்சு நம்ம வேதனைப்படுத்துற காரியங்களா இருக்கும். இந்த மாதிரி சில விஷயங்கள். அப்போ நம்ம ஆண்டவரே என்னுடைய காதுகள்ல உங்க சத்தத்தை தவிர எந்த சத்தமும் வேணாம் அப்படின்னு சொல்லி பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கும்போது அந்த காதுகள்ல வேற சத்தமே வராது. நல்ல தேவ வசனம், சர்ச்சில் பாஸ்டரையா சொன்ன வசனங்கள், இல்லை நம்ம கேட்ட சத்தியங்கள், இல்லை நான் இன்னொரு அக்கா நம்மக்கிட்ட பேசின ஒரு விஷயம், நல்ல விஷயங்கள், உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, ஆண்டவரை குறித்த காரியம் எதுவோ, இது நம்ம காதுல அப்படியே ரீங்காரமிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லை. ஸோ நம்ம என் காதுகளை பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய நாவை, என்னோட உதடுகளை உடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன், என்னுடைய இருதயத்தை, சிந்தனையை பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம முழுவதுமா என்னுடைய கை, கால், மேலு, தோல், ரத்தம், சதை எல்லாத்தையும் உங்களுடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி முழுவதுமாய் அர்ப்பணித்து ஒரு சரண்டர் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு ஒரு பெரிய தேவ சமாதானம் நம் இருதயத்தை ஆளுகை செய்யும். அந்த ஒத்னியேல் மேல கர்த்தர் அப்பதான் இருந்தாரு, இருந்ததுக்கே கூஷான் ரிஷதாயுமே அவர் ஜெயித்தார். அதுக்கடுத்து 40 ஆண்டுகள் தேசம் அமைதலா இருந்ததுன்னு சொல்லிட்டு வேதம் சொல்கிறது. அப்படியானால் நம்ம கூட கர்த்தர் இருப்பாரானால், கர்த்தர் இருக்கிறாரு, பரிசுத்த ஆவியானவரை நம்ம முழுவதுமா இடம் கொடுக்கும் போது நம்ம வீடு நிம்மதியா இருக்கும். மெயினா நம்ம வீட்டோட நிம்மதி குலையிறதுக்கு நம்ம தான் சில நேரத்துல காரணமாயிரும். அப்படியே டென்ஷன் ஆகி நம்ம இதுல டென்ஷன் ஆகி வீட்டோட நிம்மதியவே கெடுக்கிறவர்களாக சில நேரத்துல ஆயிடுவோம். அந்த பெண்கள் வந்து நம்மளால வந்து எமோஷன்ஸை ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதனால அப்படியே சொல்லி கத்தி தீர்த்துருவோம். ஸோ அப்படிப்பட்ட சுபாவங்கள்ல இருந்தா வெளியில வரணும். 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்துல கூட பவுலையா அதை தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஸ்திரியானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாய் இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள் அப்படின்னு சொல்றாரு. உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல அதிகாரம் செலுத்துறதும் அதுக்கெல்லாம் வந்து ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கறது இல்லைன்னே சொல்றாரு. அவர்கள் அமைதலா இருக்க வேண்டும். என்னத்தில்னா, முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்னாடி ஏவாள் உருவாக்கப்பட்டாள். ஆனால் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. ஸோ நம்ம வந்து எந்த ஒரு மீறுதலுக்கும் உட்படாமல் இருக்கணும்னா பரிசுத்தாவியான பலத்துக்குள்ளாக நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கணும். இந்த ஆதாம் ஏவாள் விஷயத்துல கூட பாத்தீங்கன்னா, அந்த ஏவாள் இடத்துல சத்துரு பிசாசானவன் பேசும்போது இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்னா, வேத வசனங்களை, அதான் ஆண்டவர் சொன்னதை இல்லை இப்படிதான் சொன்னாரு, நாங்க இப்படிதான் செய்வோம்னு சொல்லி ஆண்டவரை அந்த நடுவுல கொண்டு வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஏவாளம்மா அங்கிட்டு பிசாசு, அப்போ அவன் பேசுகிறான், இவங்க ரிப்ளை பண்றாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல கர்த்தரை கொண்டு வந்திருந்தாங்கன்னா ஏவாளமா தப்பிச்சிருப்பாங்க இல்ல. ஆனா கர்த்தரை கொண்டு வராம இவனுடைய சத்தத்துக்கு அப்படியே செவி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே கிட்ட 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 போகவும் தான் அவங்களால அதுல இருந்து வெளியில வர முடியாம ஆதாமையும் கூட அவங்க வந்து வஞ்சனைக்குள்ளாக இழுத்து கொண்டு போகும்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்தாங்க. அப்போ நாம எப்பயுமே நமக்கும் நம்ம பிரச்சனைக்கும் நடுவுல கர்த்தரை கொண்டு வர வேணும். பரிசுத்தாவியானவரை கொண்டு வரும்போது நாம் அந்த விழுகைக்குள்ள நம்ம போகவே மாட்டோம். அதனாலதான் நமக்கு பிரச்சனைகள் சோர்வுகள் வரும்போது உடனே ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துடணும் தேவ சமூகத்துக்குள்ளாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்த 1 தீமோத்தேயுல பவுலையா சொல்றாரு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு வேர்டு, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. ஆமென். அப்போ மீட்கும் பொருளாக நமக்குன்னு கர்த்தர் வந்திருக்கிறாரு. இந்த நம்ம நினைச்சபடியெல்லாம் வாழ்றதுக்கு நம்ம நமக்கு சொந்தமே இல்லை தெரியுமா? நம்ம நமக்கு சொந்தமே இல்லை. நீ உனக்கு சொந்தமல்லவே இந்த மாதிரி நம்ம நமக்கு சொந்தமே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம் இல்ல. ஒரு வசனத்துல ஒரு இடத்துல ஒரு அழகா வரும், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, அதனால தேவனுக்குரிய காரியங்களை நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு அழகா பவுலையா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள்ன்ற அந்த உணர்வுடையவர்களாக நம்ம வாழணும். நம்ம நினைச்சபடியெல்லாம் நம்ம வாழ முடியாது. ஏன்னா நம்ம சரீரத்துக்கு நம்ம சொந்தம் கிடையாது, கர்த்தர் தான் சொந்தம். அவர் வந்து மீட்கும் பொருளாக தன்னையே ஒப்பு கொடுத்து தான் நம்மை வாங்கி இருக்கிறார்ல. சோ அவர் சொல்லுகிறத தான் நம்ம செய்ய வேண்டும். அந்த உணர்வோடு அவர் தான் நமக்கு நம்முடைய எஜமானன், அவர் தான் மீட்கும் பொருள் இல்ல. இதை நீங்க ரசிச்சு படிக்கலாம். எதுல ரசிச்சு படிக்கலாம்னா, யோபு ஐயா சொல்வார். யோபு 9 சாப்டர் 9 நீங்க எடுத்து பாருங்களேன். அதுல மீட்கும் பொருள் நமக்கு இல்லையே, மீட்கும் பொருள் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதையும், நமக்கு நடுவுல சமாசி பண்ணுகிறது, அதை தான் இந்த இதுல கூட நம்ம போட்டு விட்டேன். சமரசம் பண்ணுகிறவர் ஒருத்தர் இல்லையே, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கும் தேவனுக்கும் இடையில சமரசம் பண்ணுவதற்கு யாருமே இல்லையே, என்னை மீட்பதற்கு யாரும் இல்லையேன்ற மாதிரி ஒரு காரியம் அங்க வந்து வருகிறத நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த சமரசம் பண்ணுகிறதும் மத்தியஸ்தம் பண்ணுகிறது அந்த டேர்மும் அதுல வரும். மத்தியஸ்தம் பண்ணுவது, மீட்கும் பொருள் அப்படின்றதெல்லாம் எவ்வளவு பெரிய காரியம் இல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நமக்காக மத்தியஸ்தம் பண்ணும்படியாக வந்தார், நம்மை மீட்கும்படியாக வந்தார். சோ அதை நம்ம உணர்ந்தவர்களாக நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாழ்றது வாழ்க்கை இல்ல, கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுதான் வாழ்க்கை. அதை ஒவ்வொரு நிமிஷமும் நான் நினைச்சு, ஏசப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேனா, கரெக்டா நான் பேசினேனா ஏசப்பா, மனசுக்குள்ள சொல்லுவார் ஆண்டவர். சில பேர்கிட்ட பேசும்போது இல்ல சில காரியங்களை செய்யும் போது எப்பனா அப்ப வந்து சொல்லுவார், லைட்டா சொல்லுவார், இல்ல நீ வந்து இப்ப நீ இந்த போன் அட்டன் பண்ணாத, இல்ல நீ வந்து என்ன பண்ணு இப்ப இப்படி பேசு, இல்ல நீ இதை சொல்லு, இல்ல நீ இதை சொல்லாத, இல்ல நீ அங்க போ, இங்க வா, இதை செய்யு, இங்க இந்த இடத்துக்கு போகாத, இந்த மாதிரி எல்லா காரியத்தையுமே ஆண்டவர் சொல்லுவார். பரிசுத்த ஆவியானவர் அவர் நம்ம கூடவே நம்மை வழி நடத்துகிற தேவனா இருக்கிறார்ல. ஹல்லேலூயா. ஸோ அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். மைல்டா தான் அந்த சத்தம் இருக்கும். அந்த சத்தத்துக்கு நம்ம செவி கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆண்டவர் அழகா நம்மளை சொல்லி சொல்லி அழகா தப்புவித்து கொண்டு போய்கிட்டே இருப்பார். அவருடைய சித்தத்தின்படியே போய்கிட்டே இருப்போம். ஏன்னா அவருக்கு தெரியும். இப்போ நம்ம ஜிபிஎஸ் பார்க்குறோம், பார்க்கும்போதே தெரியுது இங்கே டிராஃபிக் இருக்கு, இந்த ரூட்டு போக முடியாது, இந்த ரூட்ல ப்ராப்ளம் நம்ம பார்க்குறோம்ல. அப்போ அதுவே நமக்கு தெரியுதுன்னும் போது கர்த்தர் எவ்வளோ பெரிய தேவன், அவர் எல்லாவற்றையும் பார்க்கிற தேவனா இருக்கிறார். நம்ம இந்த வழியில போனா என்ன பிரச்சனை வரும், இந்த வழியில போனா என்ன நன்மை நடக்கும்ன்றது கர்த்தருக்கு தெரியும். ஸோ அவருடைய ஆளுகையின்படி அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்ம வாழும்போது கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஸோ நம்ம நமக்கு சொந்தமல்ல, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக வாழ்வோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கே மகிமை.